ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி மாட்டு பொங்கல் எல்லாருமே சூப்பராக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்குமே மாட்டு பொங்கல் வாழ்த்துக்கள். இது பொங்கல் அன்னைக்கு காலையில் 6 மணிக்கே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டேன். பசங்களும் வந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. 7 மணிக்கு மேலே தான் வந்து பொங்கல் செய்ய ஆரம்பித்தோம். Pongal paanai வந்து இது ப்ராப்பரான பானை கிடையாது, Pongal paanai இல்லை, இது வந்து குழம்பு சட்டி தான். ஆல்ரெடி வந்து சொல்லியிருப்பேன், இதில் ஒரு குழம்பு கூட செஞ்சுருப்பேன். அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணலை. ஸோ இன்றைக்கி வந்து பானையில் தான் செய்யணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. ஸோ அதுக்காக வந்து பானையை எடுத்துகிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சள் கொத்து கட்டலான்னு பார்த்தோம். அது வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது. அதனால் வந்து அதில் தீ எறிகிறப்போ கொஞ்சம் அதில் ஃபயராக ஏதாவது ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து கட்டலை. அதுக்கப்புறமா ரைஸ் வந்து 1.5 கப்பு அரை கப் வந்து பாசிப்பருப்பு போட்டு 10 மினிட்ஸ் ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா அதை 2 டைம் வந்து வாஷ் பண்ணி தண்ணியை கீழே ஊற்றிட்டு 3வது டைம் வாஷ் பண்ணின தண்ணியை மட்டும் பொங்கலுக்கு வந்து சேர்த்துக்கிட்டேன். கூடயே கொஞ்சமாக பாலும் சேர்த்துட்டு நல்லா வந்து பொங்கல் பொங்கி வந்துச்சு. நான் நிற்கிற பக்கமாக தான் பொங்கல் பொங்கி விழுந்துச்சு. ஸோ அதனால் அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு தெரில, யாருக்காவது தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏன்னா அதுக்கெல்லாம் வந்து சாஸ்திரம்லாம் நிறையா சொல்லுவாங்க இல்லையா, இந்த வடக்கு பார்த்து விழுந்தா ஒரு இது, கிழக்கு பார்த்து விழுந்தா ஒரு பொங்கல் பொங்குச்சுன்னா ஒரு விஷயம் அப்படின்ட்டு. அதெல்லாம் என்னன்னு தெரில. நான் நிற்கிற பக்கமாக தான் விழுந்துச்சு. அதுக்கப்புறமா பொங்கல் பொங்கின உடனே அரிசி வந்து ஒரு 3 டைம் வந்து சாமி கும்பிட்டுட்டு 3 டைம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போடுவாங்க. அது வந்து பார்த்தோம்னா நம்ம வீடும் நம்ம கிராமம் அதுக்கப்புறம் நம்ம தோட்டம் எல்லாமே வந்து செழிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் சாமி கும்பிட்டு போடுவாங்க நம்ம ஊர் பக்கம் எல்லாம். அந்த மாதிரி சாமி கும்பிட்டுட்டு 3 டைம் வந்து அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த அரிசி தால் எல்லாமே சேர்த்து போட்டாச்சு. நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா அடி பிடிக்கலை. கரெக்டாக பொங்கல் சூப்பராக இருந்தது. அந்த பச்சரிசி போட்ட உடனேயுமே அந்த அவ்வளோ வாசம் வந்துச்சு. இது வந்து நார்மலாக குக்கரில் வச்சா வருமா என்னன்னு தெரியல. ஆனால் பொங்கல் பானையில் வைக்கங்காட்டி வீடு ஃபுல்லாமே அவ்வளோ ஒரு அந்த பச்சரிசி வாசம் செம்ம சூப்பராக இருந்துச்சு. பொங்கலும் வந்து சூப்பரான டேஸ்ட், ஒரு யூனிக்கான டேஸ்ட் வந்து இருந்ததுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா பசங்களுக்கும் ரொம்ப குஷி ஆயிட்டாங்க. நார்மல் டேவாக இல்லாமல் பசங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. புது ட்ரெஸ் போட்டுக்கிட்டாங்க. வேஷ்டி ஷர்ட் தான் வந்து போட்டு விட்டுருந்தேன். பெரியவனுக்கு வந்து பொங்கல் எப்போ வந்து ரெடி ஆகும், பொங்கல் சாப்பிட்ணும், சாமி கும்பிடணும் அப்படின்ட்டு ரொம்ப ஹாப்பி. எல்லாத்துலேயும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தான். சாமி கும்பிட்றதுல வந்து பூஜைக்கெல்லாம் வந்து எல்லாமே எடுத்து வச்சிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா வந்து ஒரு 10 மணிக்கு தான் பொங்கல் ரெடி ஆச்சு. நானும் வந்து இன்றைக்கி சாரீ கட்டிக்கிட்டு வந்தேன். இந்த சாரீ வந்து பார்த்தோன்னா ஒரு 17 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்ததுன்னு நினைக்கிறேன். ரொம்ப பழைய மாடல் சாரீ தான்.
ஸோ அந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் எதுவும் மேட்ச் ஆகலை, ஏதோ இருந்த ப்ளவுஸ் வச்சு போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன். எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கோலம் போட மறந்துட்டோம். ஸோ அவசரமாக வந்துட்டு கோலம் போட்டுட்டு இருந்தேன். கோலம் வந்து ஒரு சிம்பிளான கோலம் தான், அதுவும் ஒரு சைடு வந்து இழுத்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அவசரமாக போட்டதுனால அதுக்கப்புறமா வந்து கோலம் போட்டு முடிச்சுட்டு ஒரு 10:15க்கெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுட்டோம். பெரியவன் வந்து அவனோட சைக்கிள் மேஜிக் காருக்கெல்லாம் வந்து பூவெல்லாம் வச்சிட்டு இருந்தான். பசங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரெகுலர் டேவாக இல்லாமல் இந்த மாதிரி பொங்கல்னால் வந்து இதுக்காக தான் செலிப்ரேட் பண்ணுறோம், பொங்கல் ஸ்டோரியெல்லாம் சொல்லி நாங்களாம் கிராமத்தில் இப்படி தான் வந்து செலிப்ரேட் பண்ணணும், அதையும் கூட வந்து சொல்லிட்டோம்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹாப்பி ஆயிடுது, ரொம்ப எந்து ஆயிடுறாங்க பொங்கல் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. ஓ இப்படியெல்லாம் பண்ணியிருக்கீங்களா, இதுதான் பொங்கலா அப்படின்னு சொல்லி ஏதாவது கொஷின் கேட்டுகிட்டே இருப்பாங்க. ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. சின்னவன் அப்பப்போ வந்து குட்டி கலாட்டா பண்ணிக்கிட்டே இருப்பான். அதுக்கப்புறமா அப்படியே டிவி ஷோ பார்த்துக்கிட்டே வந்து பொங்கல் வந்து சாப்பிட்டோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு முடிச்சிட்டோம். நம்ம வீட்டில் எப்போவுமே ஊருக்கு போனால் ரொம்பவே கிராண்டாக இருக்கும், சொந்தக்காரங்களோட ரொம்ப ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணலாம் பொங்கல் வச்சு. ஆனால் இந்த தடவை நாங்கள் ஃபேமிலியோடு தான் வந்து செலிப்ரேட் பண்ணினோம். அதுவே வந்து ரொம்ப ஹாப்பியாக மன திருப்தியாக இருந்துச்சு. என்றைக்குமே வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து யார் கூட ஜாஸ்தி வந்து பேசிகிட்டு இருக்கிறோமோ அந்த பர்டிகுலராக அவங்களோட வைப்ஸ் வந்து நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும். இப்போ பாசிட்டிவ் வைப்ஸ் இருக்கிறவங்களோட நம்ம ஜாஸ்தி வந்து பேசிகிட்டே இருந்தோம்னா நம்மளை அறியாமையே நமக்குள்ளே வந்து அந்த பாசிட்டிவ் வைப்ஸ் வந்துடும். நம்மளோட ஆக்டிவிட்டீஸும் பாசிட்டிவாகவே மாறிடும். அதுக்கப்புறமா ஒரு 11 மணிக்கு தான் வந்து பொங்கல் வந்து சாப்பிட்டோம். ரெண்டு பேருமே ரொம்ப இது பண்ணி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பொங்கல் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ரெண்டு பேர்த்துக்குமே. அதுக்கப்புறமா மத்தியானம் வந்துட்டு பொங்கல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா லஞ்ச் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தால் வச்சுட்டு ரைஸும் வந்து ஊற வச்சுட்டு இருக்கிற பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு 1:30க்கு மேலே தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் சாம்பார், அதுக்கப்புறமா ரைஸ், கொஞ்சமாக ரசம் வச்சுருந்தேன், அப்புறம் தயிர் இருந்துச்சு. இதை வச்சு லஞ்ச் வந்து முடிச்சிட்டோம். அப்புறம் மார்னிங்க்கு வந்து பொங்கலோடு சேர்த்து மெதுவடையும் வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அதனால் ஒரு 2:30க்கு மேலே தான் வந்து சாப்பிட்டோம். கொஞ்சம் லேட்டாகி தான் மார்னிங் சாப்பிட்டதுனால பசிக்கவே இல்லை. ஸோ அதனால் நேரமே ஒரு 2:30க்கு மேலே தான் சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் டிவி ஷோலாம் ப்ரோக்ராம்லாம் போட்டிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து கிளம்பிட்டு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி போனோம். ஒரு 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு கிச்சன் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனில் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். பெரியவனும் வந்து ஹோம்ஒர்க் இருக்குது, அதாவது செவ்வாய்க்கிழமை வந்து ஸ்கூல் இருக்கிறனால ஹோம்ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறமா எல்லாருமே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் ரெடி ஆகிட்டோம். ரெடி ஆகிட்டு கிளம்புற டைமில் வந்து ஹஸ்பண்ட் டீ கேட்டார். ஸோ அதுக்காக தான் டீ வச்சு கொடுத்துட்ருந்தேன்.
அதுக்கப்புறமா கோயில் போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு ஒரு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். அன்னைக்கு பொங்கல் டே வந்து அப்படி தான் போச்சு. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. நீங்களும் சூப்பராக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த அன்னைக்கு பார்த்தோன்னா கோயில்லேயே வந்து ரொம்ப கூட்டம். Thank you friends. Bye bye.